THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக பார்க்கலாம். இன்றைய திரை விமர்சனம் பகுதியில் நாம் ரெட்ரோ என்ற திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். ரெட்ரோ சூர்யா பூஜாஹெக்டே ஜோடியாக நடித்திருக்கும் திரைப்படம். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார்கள். சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்திருக்கின்றார்கள். ஜோதிகா சூர்யா இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். இந்த படம் மிக சிறப்பான ஒரு படமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றதா என்று சந்தேகமான ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா படம் அந்த அளவுக்கு அப்படி பொறுமையாக போகிற மாதிரி இருக்குது. கதைக்களம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணர் கம்சர்னு ஒரு புராண கதை வரும் இல்லையா, அதை அப்படி கையில் எடுத்துக்கிட்டு இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கிறாரு டைரக்டரு. இசையும் அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. அதாவது ஆரம்ப காட்சியில் ஒரு குழந்தைய கோயிலில் காட்டுறாங்க. ஒரு தம்பதி காரில் வந்து அந்த குழந்தைய தூக்குறாங்க. அந்த குழந்தை, அந்த தம்பதிக்கு பல வருஷமாக குழந்தை இல்லத்தில் அந்த குழந்தைய எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. 4 வருஷமாக குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தை முகத்தில் சிரிப்பே கிடையாது. எப்பவுமே சிரிக்க மாட்டேங்குது, எதுக்காகவும் சிரிக்க மாட்டேங்குது, உம்முன்னே இருக்குது. ஏன்னு பார்த்தா அது வளர்ச்சி அடைகிற வரைக்குமே அப்படியே தான் இருக்குது. அந்த குழந்தை தான் சூர்யாவாக வளர்றாரு. அவர் வளர்ந்தாலும் அப்படியே தான் இருக்கிறாரு. ஏன் அந்த கோபம் இருக்குது, எதுக்காக சிரிப்பே முகத்தில் வரல அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கிறாங்க. இதுக்கிடையில் பூஜா ஹெக்டேவும் சூர்யாவும் சந்திச்சுக்கிறாங்க. ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணி கல்யாண நேரத்தில் வந்து பூஜா சூர்யாவுடைய வளர்ப்பு தந்தை வந்து வில்லனாக இருக்கார். அவர் வந்து சூர்யா வந்து தங்க மீன் ஒன்று மறைச்சி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை மிரட்டி அதை கொடுக்க சொல்லி மிரட்டுறாங்க. அவங்க மிரட்டும் போது ஒரு கோபம் அதிகமாகுது. வளர்த்த அப்பாவுடைய கையே வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலுக்கு போயிடுறாரு. பூஜாஹெக்டே அவங்க விட்டு பிரிஞ்சு அந்தமான் போயிடுறாங்க. அவங்க அந்தமானில் இருக்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே ஜெயிலேருந்து தப்பிச்சு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு போலீஸ் அதிகாரி மூலியமாக தப்பிக்கிறாரு. அந்தமானுக்கு வர்றாரு. அங்கே வந்தால் அந்த ஒரு பெரிய டீம் ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அங்கே நிறைய அடிமைகளை வச்சுக்கிட்டு அந்த அடிமைகளை எல்லாம் அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அதில் ஒரு சந்தோஷத்தை பார்த்துங்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வீரனாக சூர்யா போய் நிற்கிறாரு. கடைசியில் பார்த்தாக்கா அந்த அடிமை வம்சத்தில் இருக்கிற ஒரு தம்பதியோட குழந்தை தான் இந்த சூர்யான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த இவங்களை அடிமையாக வச்சிருக்க அந்த ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க இந்த நாசரு அவருடைய பையன் எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணுறாரு, எல்லாரையும் சாவடிக்கிற மாதிரி. கடைசியில் தங்க மீன்னா என்ன அது அப்படின்னு ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. இப்படியாக இந்த படம் எல்லா விதமான கோணங்களிலுமே எடுக்கப்பட்டிருந்தாலும் பார்ப்பதற்கு விறுவிறுப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது காட்சிகள். கதை தான் கொஞ்சம் குளறுபடியாக இருக்குது. அதுதான் என்னன்னு ஒன்றும் புரியாமே போயிட்டு இருக்குது. இருந்தாலும் படம் சிறப்பாக வந்திருக்கிறது. சண்டை காட்சிகள் அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. படம் நிறைவாக இருக்குது.
ஜெயராம் அவர்கள் நல்லா காமெடி பண்ணியிருக்காரு. பிரகாஷ்ராஜ் நடிச்சிருக்கிறாரு. சிங்கம்புலி நடிச்சிருக்கிறாரு. நாசர் நடிச்சிருக்காரு. எல்லாருமே படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. படமும் சிறப்பாக வந்திருக்குது. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். வெற்றி.